S J STUDIO. Subscribe, click bell button. Vasa Valamudan.
வணக்கம், வாழ்க வளமுடன். எஸ்ஜே ஸ்டுடியோவுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம்னா, ஒரு பழமொழி, அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பான். இதுதான் பழமொழி. ஆனா அது உண்மையான அர்த்தம் என்னன்னா, அர்ப்பணித்து வாழ்ந்து வாழ்ந்தால் அர்த்தராத்திரியிலும் கொடை கொடுப்பான். இதுதான் சரியான பழமொழி. அதாவது மற்றவங்களுக்கு உதவும் குணம் கொண்டவர்கள் நேரம் காலம் பார்க்காமல் எந்த நேரத்திலும் மற்றவர்களுக்கு உதவும் வள்ளலை குறித்து நம் முன்னோர்கள் சொன்ன விஷயம்தான் இந்த பழமொழி. அதுதான் காலப்போக்கில் அர்த்த அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பான்னு சொல்லி மாறிடுச்சு. ஸோ எப்பவுமே கொடை கொடுக்கும் வள்ளல்கள் நேரம் காலம் பார்க்காமலும் கொடை கொடுப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு தான் அதோட அர்த்தம். ஓகே, இது போல நாளைக்கு ஒரு விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. இந்த தகவலை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அன்பு.